காலை சாப்பாடாக இருந்தால் அதில் வந்து நம்ம தினமும் வந்து இட்லி தோசை பூரி பொங்கல் மசால் வடை மசால் தோசை இனிமேலாம் அப்படி வேண்டாம் அதெல்லாம் ஒரு காலம் எங்கே போனாலும் எனக்கு வந்து இட்லி வடை அது வந்து என்னமோ விஜய் திருசா மாதிரி ஜோடியாகவே அடுப்பில் கொண்டு வந்து வைக்கிறது இட்லியும் வடையும் தான் சேர்த்து சாப்பிட்ணும் அதெல்லாம் வேண்டாம் வடை சாப்பிட்னா தனியாக வடை சாப்பிடுங்க ரெண்டு வடை சாப்பிட்லாம் தப்பு இல்லை ஆனால் இட்லியோட சேர்த்து ரெண்டையும் அரிசியோடு சேர்த்து எடுக்கும்போது அது வேகமாக அப்சாப் ஆக இப்போ காலை உணவு எப்படி இருக்கலாம் காலை உணவு வந்து ஒரு கப்பு நிறையா சுண்டல் நல்லா முந்தின நாள் நீங்கள் படுக்க போகிறப்ப கொஞ்சம் போல் கொண்டக்கடலையை ஊற வச்சுட்டு படுங்க மறுநாள் காலையில் எடுத்து அது குக்கரில் வேக்கணும்போது லேசை வெந்து வேக வச்சாச்சுன்னா அதில் கொஞ்சம் போல் மிளகுத்தூள் கொஞ்சம் கொத்தமல்லி இல இருந்தால் அது மேலே தூவி போடுங்க கொஞ்சம் மஞ்சள் தூள் போட்டு உப்பு வேண்டாம் வெறுமனால் இந்த கொண்டக்கடலையை வந்து வேக வச்சு ஒரு நாள் கொண்டக்கடலை ஒரு நாள் ராஜ்மா ஒரு நாள் நிலக்கடலை ஒரு நாள் பாசிப்பயிறு அது மாதிரியான சுண்டல் ஒரு கப்பில் இருக்கட்டும் எல்லா காய்கறிகளும் சேர்த்து அரைச்ச சூப் இல்லைன்னா ஸ்மூதி அது மாதிரி ஒரு பெரிய கப்பில் வேக வைத்த காய்கறிகளினுடைய சாரை நம்ம எடுத்துக்கொள்ளலாம் நல்ல புரதம் வேணும் முட்டை சாப்பிட்றவங்க நல்லா ரெண்டு முட்டை முட்டை ஆம்லெட்டாகவோ முட்டையை வேக வச்சா எடுத்துக்கொள்ளுவோம் இல்லை சார் நான் முட்டை சாப்பிட மாட்டேன் பன்னீர் சாப்பிட்லாம் நல்ல பால் பன்னீரோ இல்லை தோஃன்னு சொல்லக்கூடிய சோயா பன்னீரோ அந்த புரதத்துக்கு எடுத்துக்கொள்ளலாம் கொஞ்சம் நாலு பாதாம் பருப்பு நிலக்கடலை இப்படி தான் நம்ம காலை உணவு இருக்கணும் நான் ஒரு கூட்டத்தில் இப்படி நான் பேசிகிட்டு இருக்கேன் காலை உணவு எல்லாம் இருக்கிறோன்னே சார் இதெல்லாம் சரி சார் இதெல்லாம் பிஃபோர் ஃபுட்டாக ஆஃப்டர் ஃபுடாக கேட்குறாங்க ஏன்னா அவங்க எல்லாருமே வந்து இதுக்கப்புறம் ஒரு ஆள் இட்லி அதுக்கப்புறம் கொஞ்சம் பொங்கலும் சாம்பாரும் வச்சு சாப்பிட்டா தான் சாப்பிட்ட ஒரு ஃபீலிங் இருக்கு அப்படி இருக்கக்கூடாது காலை உணவு இது மட்டும்தான் பசிக்குமே பசித்தால் நம்ம உடல் நலமாக இருக்குதுன்னு அர்த்தம் பதினோரு மணிக்கு நம்ம போய் நம்ம பேக்கில் ஒரு கொய்யாப்பழமோ ஒரு ஆப்பிளோ ஏதோ ஒரு பழத்தை எடுத்து சென்று வாழைப்பழம் வேண்டாம் சர்க்கரை இருக்குது ரத்த குதிப்பு இருக்கிறவங்க வாழைப்பழம் வேண்டாம் இல்லை இல்லை எனக்கு சக்கரை தொகுதிப்பெல்லாம் இல்லையா வாழைப்பழம் சாப்பிடுங்க நல்ல நேந்திரன் வாழை செவ்வாழை ப பச்சை வாழைப்பழம் ஏதோ ஒரு பழம் அதை வந்து எடுத்துக்கொள்ளலாம் சர்க்கரை இருப்பவர்கள் வாழை வேண்டாம் கொய்யாப்பழமோ ஆப்பிளோ இப்போ ஏதாவது ஒரு துண்டுகளை எடுத்துக்கொள்ளணும் மதிய உணவு அப்படிங்கும்போது சோறு குறைவாக இருக்கட்டும் அந்த குறைவாக எடுக்கக்கூடிய சோறும் ஒன்று நல்ல சிகப்பரிசி நல்ல மா மாப்பிள்ளை சம்பா இல்லை கருப்பு கவுனி அரிசி எதுக்காக திரும்ப திரும்ப மாப்பிள்ளை சம்பா கருப்பு கவுனியை சொல்லணும்னா அதனுடைய நிறம் அந்த நிறம் வந்து அதில் இருக்கக்கூடிய அந்த நிறம்ங்கிறது அந்த நிறமி சத்து அந்த சிகப்பு நிறத்துக்கு பின்னாடி இருக்கக்கூடிய லைகோபீன் அந்த கருமை நிறம் உள்ள அந்த கருப்பு அரிசிக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஆந்தோசைனின் புற்றுநோய்களை எதிர்க்கக்கூடிய ஆற்றல் உள்ள சத்து அந்த ரெண்டும் இன்னைக்கு பன்னீர் திராட்சை திண்டுக்கல் திண்டுக்கல் ஏன்னு சார் இருக்காங்க அவங்களுக்கு தெரியும் அந்த திண்டுக்கல்லினுடைய பன்னீர் திராட்சை நம்ம எல்லாரும் ஏதோ விதையுள்ள திராட்சைன்னு ரொம்ப கீழே வைக்கிறோம் உண்மையிலேயே திராட்சையில மிகச்சிறப்பு பன்னீர் திராட்சை தான் ஏன்னா திராட்சையினுடைய விதை திராட்சை மேலே இருக்கிற தொலி அதில் இருக்கக்கூடிய ரிசர்வட்டால் அப்படிங்கிற சத்து புற்று வரைக்கும் இது இருக்கக்கூடியது அந்த தொளிலையும் அந்த விதையிலையும் இருக்குது நம்ம அதை தூக்கி தூர போட்டு எனக்கு கொட்டை இல்லாத திராட்சை இருக்குமா அது க்ரீன் சீட்லெஸ் கிரேப்ஸ் பிளாக் சீட்லெஸ் கிரேப்ஸ்ன்னு அந்த ஹைபிரிட் வெரைட்டிக்கு பின்னாடி போகிறோம் நான் பல நேரம் பார்ப்பேன் இந்த திண்டுக்கல் திராட்சைக்கு மட்டும் வெறும் அறுபது ரூபா தான் விலை அதுக்கு நூறுரூவா ஒரு குப்பையை நூற்றி இருபது ரூபா கொடுத்து நம்ம வாங்குகிறோம் இதை வந்து கீழே தூக்கி வச்சிருவாங்க மேலேயே அடுக்கி வைக்க மாட்டான் கீழே வைத்திருப்பார்கள் பல பல இனிமேல் நம்ம நம் மாற வேண்டும் நண்பர்களை நம்ம பேசிக்கொண்டே இருக்கிறோம் மரபை பற்றி பேசுகிறோம் மரபை பற்றி படிக்கிறோம் நம்மால்வரை ஐயா மாதிரி அவங்க தொடர்ந்து பயணித்து பயணித்து சொல்லி சொல்லி தான் எங்களை போன்றவர்களை உருவாக்குறாங்க ஆனால் இன்னும் மாற மாட்டேங்குது இன்னுமே சில வேதனையாக இருக்கிறது ஏன் இதற்கு விலை வர மாட்டேங்குது ஏன் நெல்லிக்காயை வீட்டில் பழத்துக்கு வாங்கிட்டு போகிறோம் அன்றைக்கி ஒரு வீட்டுக்கு நான் போகும்போது நல்லா ஒரு கூட நிறைய ஒரு பெரிய பையன் நிறைய நெல்லிக்காய் வாங்கிட்டு போனேன் பழம் வாங்கிட்டு போகிறோம் இல்லையா நெல்லிக்காய் வாங்கிட்டு போவோம் அந்த வீட்டில் அவங்க கேட்குறது நெல்லிக்காயை வாங்கிட்டு இருக்காங்க இதுக்கு போட வேணும் அவங்களுக்கு நெல்லிக்காய்னா ஊறுகாயை தவிர வேறு ஒன்றும் தெரிய மாட்டேங்குது நெல்லிக்காய் சாரை குடிக்கலாம் நெல்லிக்காய் சுவைச்சி சாப்பிட்லாம் நெல்லிக்காய் ஊறுகாய் போட்டால் அது நெல்லிக்காய்க்கு செய்கிற பாபரும் துரோகம் அது அந்த நெல்லிக்காயினுடைய அத்தனை சத்துக்களை விளந்து கூடுதலாக நோயை கொடுக்கக்கூடிய ஒரு தன்மையை அது கொண்டு விட்டுரும் நண்பர்களே நம்முடைய மதிய உணவில் குறைவான சோறு அது கருப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய கவுனியோ சிகப்பரிசியோ வரகரிசி சோறோ அவ்வை பாடிய விஷயம் வரகரிசியும் வழுதனங்காயும் முரமரவன புளித்த தயிரும் தான் அப்படின்னு தனிப்பாடலை சொல்லியிருக்காங்க அவ்வளவு முக்கியமானது வரகரிசிச்சோல் ஏன் வரகரிசினா அது அகைன் லோ கிளேசி கொஞ்சம் ஹை ப்ரோட்டீன் உள்ளது அப்படி வச்சுப்போம் நிறைய காய்கறிகள் இருக்கட்டும் அதில் கண்டிப்பாக கீரை இருக்கட்டும் நிறைய காய்கறி கீரை புலால் சாப்பிடும்பொழுது மீன்கள் முதலிடம் இருக்கட்டும் முதல்ல மீன் அதுக்கப்புறம் மட்டன் அதுக்கப்புறம் கோழி கோழின்னு வரும்போது முதல் தேர்வாக வந்து கருப்பு கோழி இருக்கட்டும் நல்லா கடக்நாத் கோழின்னு சொல்லுவாங்க காங்கேயத்திலேருந்து வரக்கூடிய அதை பயன்படுத்தலாம் உணவில் மிக மிக அக்கறையாக இருக்கணும் நம்ம சாப்பிடக்கூடிய உணவு தான் அடுத்த டிரான்ஸ்ஃபர் ஏன்னா தினம் தினம் செய்யக்கூடிய விஷயம் நம்ம அப்பா அம்மாவுக்கு சக்கரை இருக்குது எனக்கு வரலை வரக்கூடாது என்றால் ஆரம்பத்திலேருந்தே இந்த ஒரு பயன்பாடு இரவு உணவு ஆறரை மணி ஏழு மணிக்கு பிடிச்சிடும் ஆறரை மணி ஏழு மணிக்கு மேலே பசித்தால் ஒரு துண்டு பழம் ஒரு கொய்யா பழமோ அதுவும் அதுக்கப்புறம் பசிக்காது அந்த பழக்கம் வந்துருச்சுன்னா பசிக்காது உலகமே இன்றைக்கி போற்றி பாராட்டக்கூடிய ஒரு விஷயமா இருக்கிறது வந்து என்ன அப்படின்னா அந்த இன்ட்ருமீடியன்ட் ஃபாஸ்டிங் காலையில் வரைக்கும் ஒரு சாப்பாடு சாப்பிடுங்க சாயந்தரம் ஐந்தரைக்கும் ஒரு சாப்பாடு சாப்பிடுங்க இதைத்தான் நம் சமூகம் தமிழ் சமூகம் காலகாலமாக செய்து கொண்டு இருந்தது ஆனால் இன்றைக்கி ஆய்ந்து அறிந்து சொல்கிறாங்க சக்கரை கட்டுப்படணுமா புற்றுநோய் வரக்கூடாதா ரத்த குதிப்பு குறையணுமா ரத்த குதிப்பு நல்ல கவனமாக ஞாபகம் வச்சுக்கணும் ஏன்னா அந்த இண்டியா பி செவன் அந்த ஆர்டிக்கில் அவன் கண்டுபிடிச்சிருக்காங்க என்னென்னா முப்பது சதவீதத்துக்கு மேலே சைலண்ட் டைப்பை இருக்காங்க நான் தெரியாது நமக்கு ரத்த குதிப்பு இருக்கான்னு நம்ம போய் மருத்துவரை தான் தெரியும் மருத்துவர்கிட்ட பார்த்தா கூட நாங்கள் இருக்குன்னு சொன்னால் உடனே சார் இது ஒயிட் கோட் பிபி சார் உங்களை பார்த்தாலே வந்துடுது அப்படிங்கிறான் நம்ம என்ன புது மாதிரியாக இருக்கும் பார்த்தா வரதுக்கு வராது ஆனால் அவர்களே தன்னைத்தானே கொள்வது உங்களை பார்த்தா தான் வந்து படபடப்பாயிருது இல்லை அதனால் தினமும் தான் வீட்டில் படபடப்பா எத்தனை நேரத்தில் இருக்கீங்க எப்போ யாரோ இது தன்னை ஏமாற்றிக்கொள் தன்னை தனக்கு பிபி இருக்குதுன்னு சொல்வதே வந்து ஒரு ஸ்டிக்மாவா அப்படி நினைக்கிறவங்க தான் அதில் மாட்டிக்கிறாங்க இரத்த கொதிப்பு சத்தம் இல்லாமல் இருக்கும்போது உயரந்தே இருக்கும் போது மெல்ல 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 குட்டி குட்டியா ரத்த நாளத்தை அது ஒரு அலட்சி கொடுத்துக்கிட்டே இருக்கும் மைக்ரோ வாஸ்குலர் டேமேஜுக்கிறான் இப்போ கிட்னி எடுத்தோம்னா கோடிக்கணக்கான நாளங்கள் இருக்கு அது ஒரு பிரச்சனையை உருவாக்குறதுக்கு முன்னாடி பார்த்துக்குவோம் அது வெளியே தெரியும் போது எண்பது சதவீதம் அதை இழந்துடும் உங்களுக்கு கிரியாட்டி ஒன் பாயிண்ட் டூ ஒன் பாயிண்ட் த்ரீன்னு வரும்போது அங்க கிட்டத்தட்ட அறுபது சதவீதத்துக்கு மேலே காலி சார் இப்போதான் சார் லயசா ஒன்று கூடி இருக்குன்னு வெளியே நம்ம சொல்லுவோம் ஆனால் சிக்ஸ்டி பர்சன்ட் கீழே டேமேஜ் ஆன தெரிய வரும் அப்போ தெரிய வரதுக்கு முன்னாடி நம்ம சிறுநீரேகத்தை பாதுகாக்கணும்னா சர்க்கரையும் ரத்த குதிப்பையும் கட்டுப்பாட்டில் வைத்திருக்கும் நிறைய தீர்வுகள் நம் கண் முன்னாடியே இருக்குது இந்த உணவு அதில் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் நண்பர்களே கம்யூனிகபிளோ நான் கம்யூனிகபிளோ அக்கறை நம்ம அடுப்பங்கரையில் இருந்து தூங்கட்டும் நம்ம அடுப்பங்கரையில் கூடுதலாக செலவழிக்கக்கூடிய இருபது நிமிடங்கள் நம் ஆயுட்காலத்தில் கூடுதலாக இருபது வருடங்களை தரும் ஒரு சின்ன அக்கறை நான் இதில் இன்றைக்கி இதை கொஞ்சம் சேர்த்துக்கிறேன் இன்னைக்கு கொஞ்சம் வெந்தயம் நிறைய எடுத்துக்கொள்கிறேன் கருஞ்சீரகம் கொஞ்சம் எடுத்துக்கிறேன் கொஞ்சம் ஓமத்தூள் எல்லாத்துலேயும் போட்டுக்கிறேன் சிறிய வெங்காயத்தில் தயிர் பச்சடி செய்து சாப்பிட்றேன் இதுக்கெல்லாம் என்ன பெரிய ஃபுட் அண்ட் நியூட்ரிஷன் படிச்சுட்டா வரணும் எல்லா உணவுகளையும் ஏதோ ஒரு சின்ன சின்ன ஒரு அக்கறைகள் இருக்குது அதுக்கு பின்னாடி ஒரு சிறிய வெங்காயத்தில் எவ்வளோ ஃபினாலிக் காம்பவுண்ட் இருக்குது சின்ன வெங்காயம் பண்ணும்போது மேலே இருக்கிற அந்த ஒட்டி இருக்கிற தொளியை மட்டும் லேஸாக ஊதிருங்க அதை போட்டு மேலே இருக்கிறத எல்லாத்தையும் செதைச்சிட்டிங்கன்னா பல சத்து போயிடும் சிறிய வெங்காயத்தினுடைய தொலியோடு சேர்த்து வேக வைக்கலாம் தப்பு இல்லை எந்த அளவுக்கு மேல் மேல்தோளில் தான் அதில் ஃபினாலிக் காம்பவுண்ட் நிறைய இருக்குது அதை நம்ம பயன்படுவோம் தயிர் பச்சுட்டீங்கன்னா சிறிய வெங்காயத்தை பயன்படுத்துவோம் நம்ம வெட்டுறதுக்கு ஈஸியாக இருக்குன்னு பெரிய வெங்காயத்தை போடுறோம் கிடையாது சின்ன வெங்காயம் தான் பெரிய வெங்காயத்துக்கு பல்லாரிக்கும் எதுக்கும் கம்பேர் பண்ணி பார்த்தா கிட்டத்தட்ட இருபதாயிரம் மடங்கு ஃபீனால்ஸ் காம்பவுண்டு சின்ன வெங்காயத்தில் அதிகமாக இருக்குது அப்போயும் சிறிய வெங்காயத்தை நம்ம பயன்படுத்தக்கூடாது வெந்தயம் கரையிறனார் கரையாதனார் ரெண்டும் அதிகமாக சாலிபில் ஃபைபர் இன்ஸ்டாலிபிள் ஃபைபர் ரெண்டும் அதிகமாக இருக்கிறது வெந்தயம் அப்போ வெந்தயப்பொடியை வெந்தய ஊற வச்சு எடுப்பீங்களா பொடி பண்ணி சாப்பிடுவீங்களா ஏதோ ஒரு வகையில் தினசரி சாப்பிட வேண்டிய ஒரு விஷயம் சீரகத்தடி கருஞ்சீரகம் கருஞ்சீரகத்தை பற்றி இஸ்லாத்தில் பெரிய அளவில் சொல்லியிருக்காங்க மரணத்தை தவிர அத்தனையும் தீர்க்கக்கூடிய நோய் எப்படி அவ்வளவு முக்கியமான ஒரு கருஞ்சீரகம் அப்போ அந்த கருஞ்சீரகத்தை நீங்கள் இன்னைக்கு பல நிறுவனங்கள் அதில் ஆராய்ச்சி பண்ணிகிட்டு இருக்காங்க உலகம் முழுக்க அதுலேருந்து எடுக்கக்கூடிய எண்ணெயில் தைமோ குயினோன் அப்படின்னு ஒரு கண்டென்ட் இருக்குது நான் சும்மா விளையாட்டாலாம் பேசிகிட்டு போகல அறிவியல் ஆய்வுகளில் அந்த தைமோ குயினோன் புற்றுநோயை தடுப்பதற்கு எப்படி உதவுது குறிப்பாக பெண்களுக்கு வரக்கூடிய ட்ரிபிள் நெகட்டிவ் பிரெஸ்ட் கேன்சர்ஸ்ல அது எப்படி பயன்படுதுன்னு ஆராய்ச்சி செய்து கொண்டிருக்கிறார் என்றைக்கோ ஒரு நாள் அது மருந்தாக வரும் அந்த தைமோ கைனோன்லேருந்து பிரித்து அதிலேருந்து ஃப்ராக்ஷனைஸ் பண்ணி ஒரு சின்ன டிராப் ஆயில் ட்ராப் மாதிரி போட்டு ஒரு மாத்திரை ஆயிரம் ரூபாய் ரெண்டாயிரம் ரூபான்னு வரும் அப்போ வாங்குவோம் ஆனால் இன்றைக்கி நம்மக்கிட்ட இருக்கிற கையில் இருக்கிற ஒரு உணவு அந்த வெந்தயம் கருஞ்சிரகமும் நண்பர்களே நம் அக்கறைகள் நம் அடுப்பங்கரையில் நம் சமையல்பட்டியில் நம் மூதாதையர் சொல்லிச் சென்ற அறிவில் அதில் தான் இருக்கு சிறிய மெனக்கடலும் சிறிதான அக்கறையும் நலமாக இருக்க வேண்டும் அதற்கு இருப்பதற்கான அத்தனை விஷயங்களையும் சிறுவயதிலிருந்தே நான் எடுத்துக்கொண்டு வருவோம் என்பது மட்டும்தான் நம் முன்னாடி நிற்கக்கூடிய அத்தனை சவால்களிலிருந்தும் வெளிப்படுவதற்கான ஒரே வழி